நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் அவங்க மாரல்ஸ், எத்திக்ஸ், பிலீவ்ஸ் எல்லாமே அவங்க பார்த்த கேட்ட விஷயங்களோட விளைவாகவும், அதிலிருந்து இப்போ இருக்க உலகத்தை அவங்க பார்க்குறப்போ இதெல்லாம் ஒரு பொய்யாகவும் அவங்களுக்கு தெரியலாம். அவங்க வாழ்ந்த உலகமே ஒரு பிளான் நரேட்டிவ் போல மாறிடுச்சுன்னு அவங்க நம்புவாங்க. இந்த டெம்பரல் cultural shock ஏன் வந்துச்சுன்னா, அவங்களோட இருப்புக்கான அடையாளம் கேள்விக்குள்ளாகிறப்போ அவங்க யாரு, இவ்வளவு நாள் இந்த உலகத்தில் அவங்க எதை அடையாளப்படுத்திக்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும். இப்போது அதே ப்ரூக்ஸோட லைஃப்பை ஒரு புனைக்கதையாக முப்பத்தாறு வயசில் பார்த்தா அவரும் ஒரு குடும்பம், ஒரு வீடு, ஒரு கார்னு யோசிச்சு இருந்திருக்கலாம். ஆனால் அதோட தொடர்ச்சியாக அவருக்கு வந்த கேள்வி தான், எதுக்காக இதெல்லாம் செய்கிறோம்? உண்மையை சொன்னால் சமூகத்தோட அழிவுங்கிறது போர்லேயோ பசியிலையோ இல்லைங்க, அது நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுலையும் ஆரம்பிக்குது. எப்படி ப்ரூக்ஸ் ஜெயிலில் இருந்து வெளியே வந்ததும் இந்த பெரிய உலகத்தில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சாரோ, அதே போல் நம்மளும் இந்த கன்ஸ்ட்ரக்டட் சொசைட்டிங்கிற ஜெயிலில் இருந்து வெளியே வந்ததும் நிஜமான சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் குழம்பி போயிடுவோம். இதெல்லாம் புரிஞ்சிக்கவே நமக்கு ஐம்பது வயசாகிரும். இந்த கன்ஸ்ட்ரக்டட் டியூஷனில் அறிவுனா சிலபஸ், வேலைனா அங்கீகாரம்னு நம்மளை நம்ப வச்சுருக்காங்க. இதுக்கு வெளியே நம்ம எதுவுமே இல்லைன்னு நம்பிட்டு இருக்கோம். ஸ்கூலில் மார்க் வாங்குறதுல இருந்து வேலையில் டார்கெட் முடிக்கிறது வரைக்கும் இந்த கன்ஸ்டன்ட் லூப்குள்ளே சுற்றிட்டே இருக்கும். பத்து வயசில் நமக்கு என்ன தெரியும்? ஸ்கூலுக்கு போகிறோம், வீட்டில் புது ஃபோன் வாங்கி கொடுத்தா சிரிச்சுட்டே வாங்கிப்போம். அதுபோல் இந்த புது ஃபோன், புது கேம், புது ட்ரெஸ் இப்படி எல்லாமே ஏன் புதுசு புதுசாக வரணும்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு தான் பிளான்ட் ஆப்சலசன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருளை குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி உருவாக்குறது. ஏன்னா இந்த சிஸ்டமில் நம்ம பண்ணதையே திரும்ப திரும்ப பண்ணணும்னா நம்ம புதுசு புதுசாக வாங்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த சிஸ்டத்தை வச்சு நம்மளை இவங்களால Control பண்ண முடியும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த Gamification அப்படிங்கிற முறையை வச்சு இந்த கன்சியூமரிசமும் இந்த சிஸ்டமும் எப்படி வளர்ந்துட்டே இருக்குங்கிறத பார்க்கலாம். எதிர்காலத்தில் நியூரோ மார்க்கெட்டிங்கில் நம்ம மூளையோட செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு இஇஜி, எஃப்எம்ஆர்ஐ போன்ற கருவிகளை பயன்படுத்தி எந்த விளம்பரத்தை பார்த்தா மூளையோட எந்த பகுதி தூண்டப்படும்னு, அந்த பகுதி தூண்டப்படுறப்போ எந்த மாதிரியான உணர்ச்சிகள் நமக்குள்ள ஏற்படுங்கிறதும் புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம மூளைக்கு நேரடியாகவே அவங்களுக்கு தேவையான விளம்பரங்களை அனுப்ப ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாம் சாதா அடிமைகள் கிடையாது, பூர்வீக அடிமைகளாக மாறிடுவோம். இந்த செயல்முறையை தான் நம்ம matrix னு சொல்கிறோம். நம்மளை சுற்றி இருக்கிற இந்த உலகம் ஒரு பெரிய தியேட்டர் மாதிரிங்க. அதில் டெக்னாலஜிங்கிற விஷயம் புதிய படம் மாதிரி ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் உண்மை என்னன்னா அந்த படத்தோட கதையும் டெக்னாலஜியும் ஏற்கனவே எழுதி முடிச்ச ஸ்கிரிப்ட் மாதிரி தான். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, கம்ப்யூட்டரில் வைரஸ் இருந்துச்சுன்னா எப்படி அதை ரீசெட் பண்ணி டீப்ரோக்ராம் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்மள இந்த சிஸ்டத்தால் ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம சிந்தனையை நம்மளே டீப்ரோக்ராம் பண்ணணும். அதாவது நம்ம வாழ்க்கையோட அடையாளம் எப்போ கேள்விக்குறியாகுதோ அப்போ தான் உண்மையான முரண் நமக்குள்ளே தோன்றும். அந்த முரண் தோன்றப்ப தான் உண்மையான சுதந்திரம் எதுங்கிறத நம்ம பகுத்தாராய ஆரம்பிப்போம். இந்த விஷயத்த நம்ம சரியாக பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த matrix ல இருந்து வெளியே வரலாம். சாசன் ஜெயில இருந்து வெளியே வந்த ஆண்டி மாதிரி நம்மளும் நம்மளோட சுதந்திரத்துக்கான புரட்சியையும் அதுக்கான வழியையும் தேடி ஒரு பயணத்தை ஆரம்பிப்போம்.